ஆட்சியில் இருக்கப் போகும் 4 மாதங்களிலாவது சட்டம் ஒழுங்கின் மீது கவனம் செலுத்துமாறு திமுக அரசை வலியுறுத்துவதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். கோவையில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவச சைக்கிள் திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட சைக்கிள்கள் தரமற்ற உதிரி பாகங்களுடன் வழங்கப்பட்டுள்ளது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்று பாஜகவின் முன்னாள் தமிழக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் டிசம்பர் 12ஆம் தேதி வரை லேசான மழை நீடிக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் என்றும் சமத்துவ தீபம் எரியும் என்று கூறியுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின், ஒரு சிலர் அரசியல் லாபத்திற்காக பிரிவுகளையும் பிளவுகளையும் உண்டாக்குகின்றனர் என்று திருப்பரங்குன்றம் விவகாரம் குறித்து தெரிவித்துள்ளார். நாடு போற்றும் நல்லாட்சி என்று நாற்திசையிலும் விளம்பர நாடகங்களை நடத்துவதுதான் திமுக அரசின் சாதனையா என தமிழக பாஜகவின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். சுதந்திர இந்தியாவில் ஒரு மாநிலத்தின் முதல்வராக 10வது முறையாக பதவியேற்ற ஒரே நபர் என்ற சாதனையை பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் பெற்றுள்ளார். இந்த சாதனையை London World Book of Records புத்தகம் அங்கீகரித்துள்ளது. நாடு முழுவதும் தினசரி இயக்கப்பட வேண்டிய 2300 விமானங்களுக்கு பதிலாக இன்று 1650 விமானங்களே இயக்கப்பட்டதாக இண்டிகோ விமான நிறுவனம் அறிவித்துள்ளது. நேற்று முன்தினம் இருந்ததை காட்டிலும் நேற்று டிசம்பர் 7ஆம் தேதி சேவை எண்ணிக்கை அதிகரித்ததாகவும் இண்டிகோ நிறுவனம் தெரிவித்துள்ளது. இலங்கையை சூறையாடிய டிட்வா புயல் காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 627ஐ தாண்டியுள்ளது. மாயமான 190 பேரை தேடும் பணி தீவிரமாக நடந்து வருகிறது. பிடித்து கொடுத்தால் 77 லட்சம் ரூபாய் வெகுமதி என்ற அறிவிப்புடன் நாடு முழுவதும் தேடப்பட்ட நக்சலின் தலைவன் மத்திய பிரதேசத்தில் ஆயுதங்களுடன் சரணடைந்துள்ளான். உலகின் மிக உயரமான ஹோட்டல் துபாயில் திறக்கப்பட்டுள்ளது. இந்த ஹோட்டல் வானளாவிய உயரத்திற்கு கட்ட திட்டமிடப்படவில்லை என்றும் தற்செயலாக நடந்த ஒன்று என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.